ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். வர இருக்கும் குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தற்சமயம் ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் மிருகசீரிட 3ஆம் பாதத்திலே மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இவ்வாறாக பெயர்ச்சியாகும் குரு பகவான் மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை செய்ய போகிறார் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்களை உடைய மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கே குரு பகவான் வருகிறார். ஜென்ம குரு படுத்தி எடுப்பாரே, ஜென்ம குரு ராமர் சீதையை வனத்திலே சிறை வைத்ததும் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் ராசிக்கே குரு வந்தால் சிறைப்பட்டு போவீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. குரு திசை நடந்தால் அது ஒரு சில காரியங்களை நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். மற்ற திசை நடந்தால் எதுவும் பாதிக்காது. குருவின் பார்வைப்படும் இடங்கள் எல்லாம் சிறப்பை பெற்று விடுமே. இதைத்தான் சொல்லுவார்கள், குருதான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படிம்பாங்க. குருவிற்கு 5 7 9ஆம் பார்வை. இந்த குருவானவர் மிதுனத்திலிருந்து 5ஆம் பார்வையாக துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், 9ஆம் பார்வையாக கும்பத்தையும் பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது அந்த 5 7 9ஆம் இடங்கள் சுபத்தன்மை பெற்று வலுவாகி விடுகிறது, வலுப்பெற்று விடுகிறது. குருவின் பார்வை பெற்றாலே கோடி தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறாங்க. குரு இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. அப்போ மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். குரு புத்திரக்காரகன் அல்லவா? மிதுனத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பது இதுவரை கல்யாணமாகி வெகு நாட்கள் ஆகி இருந்தாலும் குழந்தை பேர் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போது. உங்கள் வீட்டில் மழலை செல்வங்கள் துள்ளி விளையாடும் நேரம் வந்தாச்சு. குவா குவா சத்தம் கேட்கப் போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்றதால் உங்களுடைய முன்னோர்கள் செய்த, மிதுன ராசிக்கு முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணிய நல்ல பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். அந்த பூர்வ புண்ணிய லாபங்கள் எல்லாம் உங்களை வந்தடைந்து உங்கள் வாழ்க்கையில் மெருகூட்டும், சிறப்பாக இருப்பீர்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்ததாக குரு ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்கிறார். மிதுனத்திற்கு ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம் அல்லவா? கலஸ்தர காரகன் சுக்கிரன், கலஸ்தர ஸ்தானாதிபதி குருவாகி விடுகிறார். ஆக கலஸ்தர ஸ்தானாதிபதி குரு ஏழாம் இடத்தை பார்ப்பது இதுவரையில் தடைப்பட்டிருந்த திருமணங்கள் இனிமேல் தங்கு தடையின்றி நடக்கும். இதைத்தான் வியாழ நோக்கம் வந்தாச்சா, வியாழ நோக்கம் வந்தாச்சா அப்படின்னு பெரியவங்களாம் கேட்பாங்க. வியாழன் ஒருவனே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர். குரு அந்த ஏழாம் இடமான தனுசை பார்ப்பது இதுவரையில் பொண்ணு பார்ப்பீங்க, 10 பொண்ணு 15 பொண்ணு பார்ப்பீங்க, பொருத்தம் பார்ப்பீங்க, பொருத்தம்லாம் நல்லா தான் இருந்திருக்கும். ஏதோ ஒரு காரணத்திற்காக பொண்ணு வீட்லேயோ இல்லை மாப்பிள்ளை வீட்லேயோ அவங்க தாய் மாமனோ இல்லை வேறு யாரேனும் அதை இடையூறு பண்ணி தடுத்து நிப்பாட்டிடுவாங்க. இப்படியாக தடைப்பட்டு போய் கொண்டே இருக்கும். இந்த தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி தடைகளை உடைத்து உங்கள் வீட்டில் உங்கள் இல்லத்திலே மேளம் கொட்ட, தோரணம் கட்ட, வாழை மரம் கட்டி மங்கள வாத்தியங்கள் முழங்க உங்கள் வீட்டிலே சுபமங்கள நிகழ்ச்சி இனிதாக நடக்கப் போகுதுங்க அப்படின்னே சொல்லிடலாம். திருமண காரியங்கள் தடையின்றி நடக்கும். அடுத்ததாக ஒன்பதாம் பார்வையாக உச்ச பார்வையாக கும்பத்தை பார்க்கிறார். கும்பம் என்பது குடத்திலிட்ட விளக்கல்லவா? அந்த கும்பத்தை ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கேற்ப அனைத்து பாக்கியங்களையும் பெறப்போகிறீர்கள். மாணவர்கள் கல்வியில் அதிக மதிப்பெண் வாங்குவார்கள். தொழில் செய்பவர்களுக்கு அதிலே அதிக லாபம் ஈட்டுவார்கள். விவசாயம் செய்பவர்கள் விவசாயத்தில் நல்ல மகசூலை பெற்று நல்லா விளைஞ்சு, பயிர்கள்லாம் விளைஞ்சு, காய்கறிகள்லாம் விளைஞ்சு அதிக லாபத்தை ஈட்டும் நேரம் இந்த மிதுன ராசிக்கு. 9ஆம் இடத்தை குரு பார்த்தால் பாக்கியஸ்தானம் அல்லவா, அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்து விடுவார். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு, பட்டங்கள் உண்டு. அதிக ப்ரமோஷன் கொடுத்து ஒரு துறையை கவனித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த துறையும் சேர்த்து பாருங்கப்பா அப்படின்னு மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்து அந்த துறையையும் சேர்த்து பார்ப்பார். ஆக பதவி பட்டங்கள் உயரும். தொழில் முனைவோர்கள், தொழில் செய்வோர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். 100 ரூபா போட்டால் 500 ரூபா லாபம் கிடைக்கிற மாதிரி நல்ல வியாபாரம். உங்கள் கடையில் கூட்டம் எந்நேரமும் கூட்டம் நிரம்பிக் கொண்டே இருக்கும். இதைத்தான் பாக்கியஸ்தானம் வலுக்க வேண்டும் என்பார்கள். மிதுன ராசிக்கு அதிபதி புதன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன், பாக்கியாதிபதி சனி, இந்த மூவருமே சுபத்தன்மை பெற்ற கிரகங்கள். அப்போ குரு மிதுனத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக கும்பராசி சனியின் வீட்டை பார்ப்பது எல்லா வகையிலையும் உங்களுக்கு சனி கொடுக்க போறார். சனி கொடுத்தால் இவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனியும் அங்கேயே இருக்கிறார், கும்பத்திலேயே இருக்கிறார். இந்த வருடங்கள் சனி பெயர்ச்சி கிடையாது. வாக்கிய பிரகாரம் அடுத்த வருடம் 6/3/2026 தான் சனி பெயர்ச்சி. எல்லாரும் இந்த வருடம் சனி பெயர்ச்சி இருக்குங்கிறாங்க. அது தவறான ஒரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கும்பத்தை குரு பார்ப்பதால் கொட்டி கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு ஒருவருக்கு ஒரே நேரத்தில் சரம் ஸ்திரம் உபய ராசிகளை பார்க்கும் தன்மை கொண்டவர். அப்படி பார்க்கையில் அவரது பார்வைப்படும் இடங்கள் 3 இடங்களுமே வலுப்பெற்று விடுகிறது. 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். ஆக இந்த 2025-26 வருடத்திற்கான குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு ஒரு நல்லதே செய்யவே குரு வருகிறார். மிதுன குரு மின்னலை போல பளிச்சென்று வருவார், பலவித நன்மைகளை செய்து கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அதை பெற மிதுன ராசிக்காரர்கள் தயாராயிருங்க. மிதுன ராசிக்கு புத்துணர்வு பெறும் நேரம் அப்படின்னே சொல்லிடலாம். மிதுனம் எதை தொட்டாலும் விளங்கும், எதை தொட்டாலும் சீராகும். எந்த தொழிலையோ எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் அதில் முன்னேறுவீர்கள், வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள் என்று சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.